Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் சிங்கப்பெண்ணே. இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் ரொம்பவே சூப்பராக டிஆர்பியில் போயிட்டுருக்க ஒரு சீரியல் இப்போ தெலுங்குல வந்து ரீமேக் பண்ண போகிறாங்க. அதோட அஃபிஷியலான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. இந்த சீரியல் வந்து பயங்கரமாக போகுதுங்க. உண்மைக்கே நான் வந்து இதை சன்னெக்ஸ்லேயாவது பார்த்துருவேன். என்னால் சீரியல் அந்த டைமுக்கு பார்க்க முடியல அப்படின்னாலும் சன்னெக்ஸ்லேயாவது பார்த்துருவேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது சீரியல். இப்போ கரண்ட்டாக போயிட்டுருக்க ட்ராக் என்ன அப்படின்னா, அன்பு மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து அங்கே மறைச்சி வச்சிருக்க துணி எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. எடுத்து அதை வந்து ஆனந்தி தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட கார்மெண்ட்ஸை விட்டே அடித்து துரத்துறாங்க. இதில் வந்து முழுக்க முழுக்க அங்கே இருக்கிற அந்த டீம், அதாவது ஆனந்தியை வெளியில் அனுப்பணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்த டீம் வந்து ஜெயிச்சா மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த விஷயம் ஓனருக்கு, ஓனரோட பையனுக்கு நம்மளோட அன்பு வந்து சொல்லுவார் அப்படின்னு நினைக்கிறேன். சொன்னால் ஆனந்தி அப்படி செய்கிறவ கிடையாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் கூட்டிகிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உண்மை யார் மூலயமா வெளில வரும்? ஆனந்தி திருடி வைக்கல, வேற யார் அதை பண்ணது அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்ச அன்பு வந்து ப்ரூஃப் பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி அன்பு ப்ரூஃப் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீரியல் வந்து ரீமேக் ஆகுது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, சிவாங்கி அப்படிங்கிற நேம்ல வந்து தெலுங்குல வந்து ரீமேக் பண்ணுறாங்க இந்த சீரியலை. குரு ப்ரொடக்ஷன் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் இந்த சீரியலை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க தெலுங்குல. ஜெமினி டிவியில் வந்து இந்த சீரியல் டெலிகாஸ்ட் ஆக போகுது. கண்டிப்பாக சன்னில் வந்து ரொம்பவே சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல், ஜெமினிலையும் நல்ல சூப்பர் ஹிட்டாக போகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன சிங்கப்பெண்ணை ரீமேக் ஆகிறத பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.